அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி பைஹக்கி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹ்தஅ ஹதி அத்தன் அவ் அதுனப தன்பன் சும்ம நதிம ஃபஹுவ கஃபாரத்துஹு. அற்புதமான வரிகள். மனிதர்கள் யாராக இருந்தாலும் கூட எல்லோருமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான், நபிமார்களை தவிர. நபிமார்கள் பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள். தவறே செய்ய மாட்டார்கள், விரும்பியும் செய்ய மாட்டார்கள், விரும்பாமலும் செய்ய மாட்டார்கள். ஆனால் நபிமார்களை தவிர்த்து மனிதர்கள் யாராக இருந்தாலும் கூட அனைவருமே ஒரு காலகட்டத்தில் பாவம் செய்திருப்பார்கள். அதற்கு பின்னால் நல்லடியார்களாக அவர்கள் பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு தௌபா செய்து நல்லடியார்களாக அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அஹ்தஅ ஹதி அத்தன், ஒருவர் ஏதாவது ஒரு தவறை வேண்டும் என்று செய்து, அவ் அதுனப தன்பன், அல்லது ஒரு பாவத்தை செய்துவிட்டு, சும்மா நதிம, ஆகா நம்ம ஒரு பாவத்தை செஞ்சிட்டோமே, ஒரு தவறை நாம் செய்து விட்டோமே என்று மனம் வருந்துவாரேயானால், அப்படி மனம் வருந்துவதே ஃபஹுவ கஃபாரத்துஹு, அவருடைய பிழைகள் மன்னிக்கப்படுவதற்கு அதுவே பரிகாரமாக ஆகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், ஒருவர் புறம் பேசிவிட்டார், அடுத்தவர்களை பற்றி தவறாக எண்ணிவிட்டார், அடுத்தவர்களை பற்றி தவறாக பேசிவிட்டார், இரண்டு நபர்களுக்கு மத்தியிலே கோல் மூட்டி சண்டையை இழுத்து விட்டார். இதற்கு பின்னால் ஆகா நம்ம புறம் பேசிவிட்டோமே, ஒரு நல்லவரை தவறானவராக சித்தரித்து விட்டோமே, தவறாக நாம் எண்ணி விட்டோமே, நாம் செய்தது தவறுதானே, இதனால் அவருடைய மதிப்பும் மரியாதையும் குறைந்து விட்டது, ஒரு நல்லடியாரை தவறானவராக மக்கள் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்களே, இது நாம செய்த தவறுதானே என்று ஒருவர் தான் செய்த தவறை நினைத்து வருந்துவாரேயானால் அதுவே அவர் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக ஆகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். தவறு செய்யாதவர்கள் யாருமே உலகத்தில் கிடையாது. தவறு செய்வது மனிதனுடைய இயல்பாக இருந்தாலும் அந்த தவறுக்காக நாம் மனம் வருந்த வேண்டும். மனம் வருந்தினாலேயே போதும், நம்முடைய பிழைகளை அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் திரும்ப அந்த தவறு செய்யக்கூடாது. புறம் பேசிவிட்டு புறம் பேசிவிட்டோமே என்று வருந்துகின்றோம். நாம் பேசிய புறத்தின் பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுவான். திரும்ப புறம் பேசுவது கூட. அடுத்தவரை பற்றி தவறாக எண்ணிவிட்டு பா பாவ மன்னிப்பு தேடிய பின்னால திரும்ப அவரை பற்றி நம்ம தவறாக எண்ணுவது கூட. தவறாக எண்ணுவது, பாவ மன்னி தேடுவது, மறுபடியும் தவறாக எண்ணுவது. அல்லாஹு இது போன்று திரும்ப திரும்ப ஒரு பாவங்களை செய்யக்கூடியவர்களை மன்னிக்கவே மாட்டான் என்பதை அல் குர்ஆனின் வாயிலாக அல்லாஹு சொல்லுகின்றான். தவறுகளுக்காக மனம் வருந்துவோம், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவோம், அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு விடுவோம். அல்லாஹ் நல்லடியார்களாக நம்மையும் நம் குடும்பத்தாரையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழ வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.